வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். முத்துமலை முருகன் கோவிலுக்கு அருகாமையிலே பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உலகிலே மிக உயரமான முருகன் சிலை பார்த்தீங்கன்னா 146 அடிங்க முருகன் சிலை இருக்குதுங்க. நம்ம salem மாவட்டம் புத்தரகவுண்டபாளையத்திலங்க. முருகன் கோவிலுக்கு ரொம்ப அருகாமையிலேயே பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 25க்கு 40, 1000 சதுரடிங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. பிளாட்டுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு சதுரடியின் விலை 2100 ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை 2100 ரூபாங்க. இன்றைக்கி இந்த இடம் பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க. இதே இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிளாட் வாங்கினவங்க யாரும் விற்க மாட்டாங்க. அது இல்லாத வாங்கினவங்க அன்னைக்கு அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அதுதாங்க விலை. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய இடம். உலகிலே மிக உயரமான முருகன் சிலை பார்த்தீங்கன்னா 146 அடிங்க. பாருங்கள், முருகன் சிலையிலேருந்து ஒரு 200 அடியிலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பிளாட்டு வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்யூச்சருக்கு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல ஒரு சொத்தாக இந்த சொத்து அமையுங்க. அதனால் இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காருங்க, லீகல் செக் பண்ணிக்கிங்க. இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.